நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் சிங்கப்பூர்,மலேசியா, மாலத்தீவு, இலங்கை ஆகிய நாடுகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2024 ஜனவரி 3 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. இந்திய நேரப்படி அதிகாலை 4:30 பதிவு செய்யப்படுகிறது. சிங்கப்பூரில் கடந்த 2 நாட்களாக நல்ல மழை பொழிந்த நிலையில நேற்றைக்கு சற்று தீவிரம் குறைந்திருக்கிற நிலையில தற்பொழுது சிங்கப்பூருக்கு மழை பொழிவை கொடுக்கும் வகையில் மலேசியாவின் தென்கிழக்கு பகுதியில், அதாவது ஒட்டுமொத்த தெற்கு மலேசியாவின் கடலோர பகுதிகளில் சிங்கப்பூருக்கு கிழக்கே மழை உருவாகி கொண்டிருக்கிறது, மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த மழை பொழிவு அதாவது சிங்கப்பூர் நேரத்தின், அதாவது இந்திய நேரப்படி காலை ஒரு 8 மணி அளவில், அதாவது 10:30 மணி சிங்கப்பூர் நேரத்திற்கு மேல், அதாவது வெயில் வந்து நல்லா வெப்பம் உயர்ந்த பிறகு மதியம் 10, அதாவது காலை 10:30 மணி 11 மணிக்கு மேலே சிங்கப்பூர் நேரப்படி, இந்திய நேரப்படி ஒரு 8 மணிக்கு மேல் சிங்கப்பூரிலே மழை பொழிவு தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முதலிலே மழைப்பொழிவு சிங்கப்பூரோட கிழக்கு பகுதியில் தொடங்கும். கிழக்கு கரையோரம், கிழக்கு வடகிழக்கு கரையோரத்தில் தொடங்கும். பிறகு படிப்படியாக அந்த மழைப்பொழிவு வந்தாலும் நீடித்து நின்று ஒரு சில மணி நேரங்கள் பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வராது, வந்தால் நீடித்து நின்று பெய்யும். எட்டு விட்டால், அதாவது கிழக்கு பகுதியில் வந்தால் ரொம்ப நேரம் நின்று பெய்யும். பிறகு மத்திய பகுதிக்கு வந்து நின்று பெய்யும். பிறகு மேற்கு பகுதிக்கு போய் நின்று பெய்யும். இப்படி சிங்கப்பூருக்கு மதியம் மாலையில் மழை வாய்ப்பு தெரிகிறது. இப்படி வரக்கூடிய நாட்களில் அவ்வப்பொழுது மழை இருந்தாலும் சில நாட்கள் நீடித்து நின்று, அதாவது நாளொன்றுக்கு 3 மணி நேரமோ, சில நாள் 6 மணி நேரம், சில நாள் 10 மணி நேரம், சில நாள் நாள் முழுவதும் மழை கூட வாய்ப்பு இருக்குது. பொங்கலை நெருங்கும் நாட்கள் எல்லாம், பொங்கலுக்கு முன் சில நாட்கள்லாம் நாள் முழுவதும் மழை கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் எந்தவித பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை. கனம் மிக கனமழை பொழிவு இருக்கும். எவ்வளவு பெய்தாலும் அது ஓடிவிடும். வடிகால் வசதியெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். இருந்த போதிலும் மேலிருந்து பெய்யும் மழை பணியாளர்களுக்கு இடையூறு கொடுக்கும்.
இன்றைக்கு மதியம் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு ஜனவரி 3 புதன்கிழமை மதியம் சிங்கப்பூருக்கு மழை வாய்ப்பு உறுதி. மாலையும் இருக்கும், வரக்கூடிய நாட்கள்லையும் இருக்கும். காற்று சுழற்சி எல்லாமே அங்கிருந்து தான் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வந்து, அதாவது சுமத்ரா தீவு வந்து அப்படியே மாலத்தீவு வந்து, மாலத்தீவிலிருந்து இந்திய கடலோரத்தில் அரபிக் கடலோரம் வந்து நீடிக்க செய்கிறது. ஆகவே இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக சிங்கப்பூருக்கு மழை சில நாள் சில மணி நேரங்கள் இல்லாமல் இருந்தால் கூட பெரும்பாலான நாட்கள் மழை நாட்களாக இருக்கும். அடுத்தபடியாக மலேசியாவை பொறுத்த வரைக்கும் வடக்கு மலேசியாவை விட, அதாவது தாய்லாந்தை ஒட்டிய மலேசியாவை விட, அதுலேயும் மலேசியாவோட மேற்கு கரை அந்தமான கடற்கரையோர பகுதிகளை விட தாய்லாந்து வளைகுடா பகுதியை ஒட்டிய மலேசியா பகுதி, அதை விட தென்கிழக்கு மலேசியா, அதாவது சிங்கப்பூரை ஒட்டிய பகுதி மற்றும் சிங்கப்பூருக்கு வட கிழக்கே இருக்கக்கூடிய மலேசியாவின் தென்கிழக்கு பகுதி நல்ல மழைப்பொழிவு. பெரும்பாலான நாட்கள் மழை நாட்களாகவே இருக்கும். 1 டிகிரி, 2 டிகிரி, 3 டிகிரி அச்சரேகையில் காற்று சுழற்சிகள் வந்து அமைகிற காரணத்தினால மலேசியாவோட தென்கிழக்கு பகுதி, சிங்கப்பூரை ஒட்டிய மலேசியா பகுதி நல்ல மழைப்பொழிவு. சிங்கப்பூருக்கு கூட மழை இல்லாமல் இருக்கலாம் பெரும்பாலான மணி நேரங்கள். ஆனால் மலேசியாவிற்கு, அதுவும் இந்த தென்கிழக்கு பகுதியில் சிங்கப்பூரை ஒட்டிய கிழக்கு பகுதி நிறைய மழைப்பொழிவு மலேசியாவிற்கு கொடுக்கும். அதே போல இலங்கை வானிலையை பார்ப்போம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையோட தெற்கு பகுதியில், அதாவது ரத்னபுராவிற்கு தெற்கே டேனியா, காலி, ஹம்பந்தோட்டா மற்றும் இந்த கல்முனையை ஒட்டிய பகுதிகள் இலங்கையோட தெற்கு பகுதியில் இன்றைக்கு மாலை மதியத்திற்கு மேல் மழை வாய்ப்பு உறுதி. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக வரக்கூடிய வியாழக்கிழமை வரைக்கும் வெள்ளிக்கிழமை வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வரக்கூடிய சனிக்கிழமை வெள்ளிக்கிழமையிலிருந்தோ அல்லது சனிக்கிழமையிலிருந்தோ 100% மழை உறுதி. ஆனால் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வரைக்கும் இலங்கையோட தெற்கு அரை பகுதி தான் மழை இருக்கும். அதாவது கோட்டை, அந்த அதாவது இன்னும் சொல்லப்போனால் இந்த கண்டிக்கு தெற்கே, திரிகோணமலைக்கு தெற்கே, திரிகோணமலை எட்டுவதற்கு சிரமம். திரிகோணமலை கூட வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் எட்டும். வரக்கூடிய புதன் வியாழன் வெள்ளி 3 நாளும் வெள்ளிக்கிழமைக்கு மேல் திரிகோணமலைக்கு வடக்கையும், பட்டிகோலாவிற்கு தெற்கே தான் வெள்ளிக்கிழமை வரைக்கும், வெள்ளிக்கிழமைக்கு மேல் பட்டிகோலா மற்றும் அனுராதபுரம் மற்றும் சிலாவுக்கு வடக்கே புத்தளம்லாம் வரக்கூடிய சனிக்கிழமையிலிருந்து நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. வரக்கூடிய சனிக்கிழமையிலிருந்து இலங்கையோட ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. சனிக்கிழமை மழை தமிழ்நாட்டின் சென்னையை தாண்டி ஆந்திர பிரதேசத்தோட இந்தியாவோட ஆந்திர பிரதேசத்தோட திருப்பதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திருப்பதி, நெல்லூர்லாம் மழைப்பொழிவு கொடுக்கும். ஆகையினால இலங்கையை தாண்டி தான் தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆகவே ஜனவரி 6லிருந்து மழைப்பொழிவு இலங்கைக்கு பரவலான மழைப்பொழிவு உறுதி. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 6, ஜனவரி 7, ஜனவரி 8, ஜனவரி 9, 10 ஆகிய தேதிகளில் பரவலான மழைப்பொழிவு இலங்கைக்கு கிடைக்கும். ஆகவே இதுவரைக்கும் உங்களுக்கு நம்பிக்கை இழப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு ஜனவரி 6லிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட இலங்கையோட ஒட்டுமொத்த மாகாணங்களுக்குமே பரவலான மழைப்பொழிவு இலங்கைக்கு கொடுக்க இருக்கிறது. ஆக நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது இலங்கைக்கு. இதற்கு நாம் தென்னிலங்கையில் வரக்கூடிய 3 நாட்கள் வரைக்கும் கொடுக்கக்கூடிய மழையை கொண்டு வட இலங்கைக்கு வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு மேல் சனிக்கிழமையிலிருந்து கிடைக்க போகிறது என்ற நம்பிக்கை கொண்டு வானிலை கூட இணைந்திருக்கணும். இலங்கையோட தெற்கு பகுதிக்கு பெரும்பாலான நாட்கள் மழை இருக்கும், எல்லா நாட்களுமே மழை இருக்கும். வடக்கு பகுதிக்கு நிகழ்வு தமிழ்நாட்டை எட்டி பிடிக்கும் பொழுது மழை கொடுக்கும். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கிறது. வரக்கூடிய ஜனவரி 6, 7, 8, 9, 10 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை இலங்கைக்கு கொடுக்கும். மாலத்தீவு அடுத்தபடியாக மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் மாலத்தீவு வழித்தடத்தில் தான் நிகழ்வுகளே பயணிக்க இருக்கிறது. அடித்தால் வெயில், கொட்டினால் மழை என்ற அமைப்பு தான் வானிலை. மாலத்தீவிற்கு நிகழ்வு வரும்பொழுது காற்றுடன் மழை, நிகழ்வு விலகி செல்லும் பொழுது வெயில். அடுத்தடுத்த நிகழ்வுகள் மாலத்தீவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். பிப்ரவரி மாதம் 15 தேதி வரைக்கும் கூட மாலத்தீவிற்கு மழை இருக்கிறது. கண்டிப்பாக ஜனவரி இறுதி வரை மாலத்தீவிற்கு கனமழை பொழிவு இருக்கிறது. பெரும்பாலான நாட்கள் மழை நாட்களாகத்தான் இருக்கும் மாலத்தீவிற்கு. ஆகவே வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.